ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை சாம்பார் வச்சுருக்கேன். இதை நாங்கள் பம்பாய் சாம்பார்னு சொல்லுவோம். அதுக்கு அரை முடி தேங்காய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, பச்சை மிளகா ஒரு 5 எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை சேர்த்துக்கிறேன், அதாவது பொரி கடலை சேர்த்துக்கிறேன். அதையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு சிட்டிக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் லைட்டாக வதங்கினது ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 பட்டை 2 லவங்கம் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்க ஒரு சிட்டிக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பாரை நம்ம தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ அரைச்சி வச்ச விழுதை கொஞ்சம் தண்ணி கலந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே கெட்டி பதத்தில் சேர்த்தோம்னா நம்ம என்னதான் சிம்மில் வச்சு வதக்கினாலும் அடி பிடிச்சிக்கும். அதனால் சேர்க்கும் போது கொஞ்சம் தண்ணி கலந்தே சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காக வேணும்னாலும் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லை தண்ணி மாதிரி சாம்பார் வேணும்னாலும் கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்பப்போ கலக்கி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். எவ்வளோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சாலும் இது அடி பிடிக்கும். அதனால் சிம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இது கொதிக்கும் போது மேலே தெறிக்கும், அதனால் தட்டு போட்டு கொதிக்க வைங்க. இப்போ நான் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். இதை அப்பப்போ எடுத்து 2 முறை 3 முறை நான் லைட்டாக கலக்கி விட்டேன். நீங்களும் அதே மாதிரி கலக்கி விட்டு செய்யுங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. எனக்கு தேவையான அளவு திக்காக இருக்குது. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து கலந்துக்கிறேன். இப்போ பம்பாய் சாம்பார் ரெடி. Thank you friends.